வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்கள் ஒன்று பாக்கியலட்சுமி. இந்த சீரியல்ல இன்றைய எபிசோட்ல கோபி ராமமூர்த்தியை பற்றி பேசுகிறார். அதில் அவரோட விருப்பமாக தான் பிறந்ததுல இருந்து இருந்தேன், ஆனால் என்னோட சந்தோஷத்துக்காக ஒரு கல்யாணத்தை பண்ணது இந்த வீட்டில் பெரிய தப்பா போயிடுச்சு. அதனால எனக்கு மிஸ்டர் ராமமூர்த்தி பெரிய தண்டனை ஒன்றை கொடுத்திருக்கிறார். நான் என் பசங்களுக்கு நல்ல அப்பாவாக இருந்திருக்கிறேன், ஆனால் எனக்கு அவர் ஒரு நல்ல அப்பாவாக இல்லை என்று சொல்லிவிட்டு வெளியே வருகிறார். பாக்கியா வெளியே வந்து கோபியை நிற்க வைத்து உள்ளே பேசியதை குறித்து பேச ஆரம்பிக்க, என்னோட அப்பாவை பத்தி பேசினதுக்கு நீ வந்து எப்படி பேசணும்னு சொல்றியா என்று கேட்க, உங்க அப்பாவை பத்தி பேசினதுக்கு நான் எந்த உடன்பாடும் சொல்ல போறது கிடையாது, ஆனா நீங்க ஒரு நல்ல அப்பாவாக இருக்கிறீங்க என்று சொன்னதை என்னால ஏத்துக்க முடியாது. நீங்க ஒரு நல்ல அப்பா கிடையாது, படிக்க வச்சு படிக்க வச்சுன்னு சொல்றீங்க, உலகத்துல இருக்கிற எல்லா அப்பாவும் செய்ய வேண்டிய கடமையை தான் நீங்களும் செய்திருக்கிறீங்க, அவங்க வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணினீங்க என்று கேள்வி கேட்கிறார். செழியன் ஜெனியை விரும்பிய போது நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், எழில் அமிர்தாவை விரும்பிய போது நான் தான் திருமணம் செய்து வைத்தேன் என்று சொல்கிறார். கடைசி காலத்துல உங்க அப்பாவுக்கு உங்களால சந்தோஷமா இருந்துச்சா கிடையாது என்று சொல்ல கோபி, உன் வேஷத்தை நம்பி இந்த குடும்பம் பின்னாடி இருக்கு, ஆனா எனக்கு ஒரு காலம் வரும், அப்போ நான் பாத்துக்கிறேன் என்று சாபம் விட்டு கிளம்புகிறார். ரெஸ்டாரண்ட்ல கோபி உட்கார்ந்து கொண்டிருக்க அந்த நேரம் சாப்பாடு டெலிவரி எடுத்துக்கொண்டு போகின்றன. என்ன டெலிவரி என்று கோபி கேட்க ராதிகா மேடம் ஆபீஸ் என்று சொல்கிறார். ஒரு மணி ஆயிடுச்சு, இப்பதான் எடுத்துட்டு போறீங்களா, எப்பவுமே லேட்டா தான் எடுத்துட்டு போவீங்களா என்று கேட்க சொறி கேட்டுவிட்டு அவர்கள் எடுத்து செல்கின்றனர். அவருடைய நண்பர் செந்தில் வர அவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார். நீ குடிச்சிட்டு அப்படி பண்ணா அதனால ராதிகாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு, இனிமே அப்படி பண்ணாத என்று சொல்ல, நான் குடிக்கிறதுக்கு காரணம் ராதிகா கிடையாது, என்னோட குடும்பமும் அந்த பாக்கியாவால் தான் குடிக்கிறேன் என்று சொல்கிறார். பிறகு பாக்கியாவின் ரெஸ்டாரண்ட்டுக்கு சென்ற விஷயத்தை சொல்ல, நீ எதுக்கு அங்க போன என்று கேட்க, அப்பாவுக்கு அஞ்சலி செலுத்தி போட்டோ ஓபன் பண்ணாங்க, அதுக்காக போனேன், அவ என்னென்ன நாடகம் நடத்துறான்னு பார்க்க போறேன்னு என்று சொல்ல, பேசாம கிளம்பி வந்துடலாம்னு தான் நினைச்சேன், ஆனா என் வாழ்க்கையில ரொம்ப வருஷம் அமைதியாக இருந்துட்டேன், ஆனா இன்றைக்கு எல்லாத்தையும் பேசிட்டேன் என்று சொல்ல, இது எதுக்குடா உனக்கு இந்த வேலை என்று சொல்லுகிறார். யாராச்சும் எதனாலும் சொன்னாங்களா என்று கேட்க, யாரும் எதுவும் சொல்லல, ஆனா பாக்கியா தான் வந்து நீங்களே ஒரு நல்ல அப்பா கிடையாது என்று சொன்னால் பசங்களுக்கு தெரியும் இவ யாரு எனக்கு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு என்று சொல்லுகிறார். எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலை, இதையெல்லாம் விட்டுடு என்று சொல்ல விட முடியாது என்று கோபமாக பேசுகிறார் கோபி. இதெல்லாம் வேணாம் விட்டுடு என்று நண்பர் சொல்ல, நான் எப்படி குடும்பத்தை விட்டுட்டு தனிமரமா நிற்கிறேனோ அதே மாதிரி பாக்கியாவை நிற்க வைப்பேன் என்று முழு கோபத்தோடு பேசுகிறார். அவர் நண்பர் எவ்வளவு சொல்லியும் கேட்காத கோபி முடிவுல உறுதியாக இருக்கிறார். பாக்கியா ரெஸ்டாரண்ட்ல எழில் கூட பேச என்ன பேசுகிறார், அதுக்கு எழில் என்ன சொல்லுகிறார் என்று இன்றைய எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாக்குறீங்க, ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.